வணக்கம், நான் சண்முகம். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லையும் இந்த காணொளி மூலமாக அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணுறது ரொம்ப பெரிய சந்தோஷம். Yes, really happy. கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த கம்யூனிகேஷன் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பிஸ்னஸ் வைஸாகவும் சரி, ப்ரொஃபஷனலாகவும் சரி, பர்சனலாகவும் சரி, நம்ம எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதத்தோட முதல் நாள் ஒரு அடிப்படை விஷயமா பார்க்க முடியுது. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு என்னால் உணர முடியுது. காரணம், உங்கள் நல்ல மனசுக்கும் நேர்மையான எண்ணத்துக்கும் கடினமான உழைப்புக்கும் பாசிட்டிவான அப்ரோச்சுக்கும் கண்டிப்பாக நீங்கள் நல்லா தான் இருக்கணும், நல்லா தான் இருப்பீங்க. ஆக்சுவலி இது காலையில் உங்கள் கையில் எப்போவுமே வந்திருக்கும். இப்போ நிறைய டைட்டான ஷெட்யூல் போனதுனால, மழை, சைக்ளோன், அதனால் ஒரு இடத்துல இருந்து ரெக்கார்ட் பண்ண முடியாத ஒரு காரணத்தினால இன்னைக்கு ஈவினிங் உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்குறேன். இந்த பதினஞ்சு வருஷத்தில் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் டிலே ஆனது இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுக்கு காரணம் நேற்று நடந்த ஷூட்டு, அங்கேருந்து திருப்பி வர்றதுக்கு சூழ்நிலை மாறிடுச்சு. அதனால தான் இப்போது உங்கள் கையில் வந்திருக்கும். இந்த டைட்டிலை பார்த்த பின்னாடி உங்களுக்கு தோணுது, என்னடா வித்தியாசமான டைட்டிலாக இருக்குது, இரண்டரை கலந்து விடு, ஏதோ ஒரு லவ் ரிலேட்டடான ஒரு கான் கண்டென்ட்டுக்கு போடுற மாதிரி, ஒரு ஆண் பெண் ரிலேஷன்ஷிப்காக ஒரு கண்டென்ட்டை போடுற மாதிரி ஒரு கண்டென்ட்டாக இருக்கே, ஒரு டைட்டில் இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆக்சுவலி இந்த டைட்டில் நான் எடுத்ததே எங்கேருந்து எடுத்தேன்னா, நம்ம இலக்கியத்தில் குறுந்தொகையில் படிச்சிருப்போம் இல்லையா, செம்புல பெயர் நீர் போல் அன்புடை நெஞ்சங்கள் தாம் கலந்ததுவே அப்படின்னு நம்ம அதில் படிச்சிருப்போம். இந்த இரண்டரை கலப்பது ஒன்லி ஆண் பெண் ரிலேஷன்ஷிப்காக மட்டும் பொருந்துமா அப்படின்னா, நான் என்னோட பார்வையில் இல்லை. நம்ம நம்மளோட தொழிலோட எவ்வளோ அழகா எவ்வளோ ஆத்மார்த்தமாக இரண்டரை கலக்குறோம் அப்படிங்கிறது தான் இதில் நான் மீன் பண்ணுறேன். ஏன்னா நான் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு இருபது முப்பது பேரை மீட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நான் கால் பண்ணுவேன், அவங்க இடத்துக்கு போய் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவேன். ஆனால் அதில் ஒரு eighty five to ninety percent of the people call பண்ணும்போது, சார் நான் கோயிலில் இருக்கேன், வீட்டில் இருக்கேன், கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க, படம் பார்க்க வந்திருக்கிறோம், வெளியே இருக்கிறேன், ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்கிறேன், இந்த மாதிரி சொல்கிறது தான் என்னால் பார்க்க முடியும். So most of the people என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க இந்த பிஸ்னஸை விட்டு விலகி வெளியே போய் அவங்க இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. ஸோ அது அந்த அந்த பிஸ்னஸோட ஆத்மார்த்தமாக கனெக்ட் ஆகாமல் கொஞ்சம் விலகி நிற்கிறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. ஸோ அவங்களுக்கு அறிவுறுத்துகிற விதமாக தான் இந்த இரண்டரை கலக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு கண்டென்ட்டை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ அந்த மாதிரி பீப்புள் இருக்காங்க இல்லையா, ஃபங்க்ஷன் போயிருக்கிறேன், வெளியே போயிருக்கிறேன், ஒரு வீட்டில் கெஸ்ட் வந்திருக்கிறாங்க, ஒரு பார்ட்டிக்கு போயிருக்கிறேன், அந்த மாதிரிலாம் அவங்க சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அவங்களோட ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஸ்டெபிளைஸ்டாக இருக்கிறது இல்லை, நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறது இல்லை. அவங்களோட வருமானமாக இருக்கட்டும், அவங்களோட லைஃப் ஸ்டாண்டர்டாக இருக்கட்டும், அவங்களோட ஃபேமிலி you know அந்த சுச்சுவேஷனாக இருக்கட்டும், அவ்வளோ ஹெல்த்தியான அண்ட் வெல்த்தியான ஒரு வருமானம் அவங்க கையில் இருக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, அவங்களுக்கும் அந்த பிஸ்னஸ்க்குமான ஒரு கனெக்டிவிட்டி வந்து அவ்வளோ அட்டாச்சாக இல்லை. அதாவது ரெண்டும் வேறு இல்லை, ஒன்று தான் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் இருக்கும் தெரியுமா, ஒரு நிலை இருக்கும் தெரியுமா, ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. ஆனால் நல்லா ரிச்சாக இருக்கிறாங்கல்ல, வெல்த்தியாக இருக்கிறாங்கல்ல, பணம் பெருசாக பண்ணுற பீப்புள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த பிஸ்னஸோடவே தொடர்புல இருப்பாங்க, கனெக்டடாக இருப்பாங்க. அவங்க அந்த அந்த பிஸ்னஸும் அவங்களும் அப்படியே இரண்டரை கலந்துருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கூட கேட்க வேண்டாம், ஒரு பைக்கோ காரோ எடுத்துட்டு அவங்க வாசல்ல நிறுத்திட்டு உள்ளே போனீங்கன்னா அந்த சேர்ல உட்காந்துருப்பாங்க, அந்த பிஸ்னஸோடு தான் இருப்பாங்க, அந்த இடத்துலயே தான் இருப்பாங்க, அங்கே தான் சாப்பிடுவாங்க, சம்டைம்ஸ் அங்கே தான் ரெஸ்ட் எடுப்பாங்க. அவங்களையும் அந்த பிஸ்னஸையும் பிரிச்சே பார்க்க முடியாது. சமீபத்தில் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் பேசும்போது சொன்னாங்க, நான் இப்போ மதுரையில் இருக்கிறேன், ஒரு நாளைக்கு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான் என்னால் தூங்க முடியுது, உடம்ப பார்த்துக்குங்க மேடம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நான் இப்போ தான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறேன். ஸோ ஒரு ஆறு மணி நேரம் தூங்குறது ஹைலி கனெக்டடாக பிஸ்னஸில் இருக்கும்போது தான் இன்னும் ரொம்ப மென்டலி ஃபிசிக்கலி கனெக்டடாக இருக்கிறேன், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறேன், வெல்த்தியாக இருக்கிறேன் அப்படிங்கிறத சொன்னாங்க. அப்போ என்ன அர்த்தம், நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பிஸ்னஸோட கலந்து இருக்கிறோமோ, கனெக்டடாக இருக்கிறோமோ, அட்டாச்சாக இருக்கிறோமோ, ஒன்றிணைஞ்சு இருக்கிறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட பர்சனல் லைஃபும் நல்லா இருக்கும், நம்மளோட எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. ஆக்சுவலி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தொழில் வேற நம்ம வேற அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அது உண்மை இல்லை. தொழில் ஆர் ப்ரொஃபஷன் ஆர் நம்மளோட ஆக்குபேஷன், நம்ம என்ன எப்படி எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்றோமோ அதோட வெளிப்பாடு தான் நம்ம வாழ்க்கையா இருக்கும். அதோட தாக்கம் கண்டிப்பா நம்மளோட லைஃப்ல, நம்ம குடும்பத்துல டெஃபினட்டா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தவங்க ஒரு அஞ்சு கோடி ரூபா கார்ல போறாங்க அப்படின் போது அவங்களோட மனநிலையும் ஹாப்பியா இருக்கலாம், அவங்க குடும்பம் ஹாப்பியா இருக்கலாம், அவங்க ஃபேமிலி சந்தோஷமா ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப்ல இருக்கலாம். இப்ப இந்த காரும் அந்த வீடும் அந்த குடும்பம் சந்தோஷமும் எங்க இருந்து வந்திருக்கலாம்? அவங்க நல்ல பிசினஸ் பண்ணதுனால, நல்ல ப்ரொஃபஷன்ல நல்ல ஏர்னிங்ஸ் இருந்ததுனால வந்திருக்கலாம். ஸோ அப்போ குடும்பத்தையும் பிஸ்னஸையும் பிரிச்சு பார்க்கணும் அப்படின்ற எந்த விதமான அவசியமும் இல்லை. ரெண்டையும் ஒன்னா பார்க்கணும். வாழ்க்கைன்றது நல்லா வாழ்றதும் டல்லா வாழ்றதும் நம்ம என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தவங்க பிஸ்னஸ்ல முழு மூச்சா ஈடுபடுறாங்க, வாழ்க்கையே பிஸ்னஸ் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும், அவங்கள சுத்தி இருக்கிறவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க, அவங்களோட ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப நல்லா இருக்கும், அவங்க மென்டலி பிசிக்கலி ஹெல்த்தியா இருப்பாங்க, அவங்களோட சுற்றுப்புறத்துல இருக்கிறவங்களும் அவங்கள நோக்கி வருவாங்க. ஸோ அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். Why? Because of the business நல்லா பண்றதுனால ஒரு காரணமா டெஃபினட்டா இருக்கலாம். ஸோ அதனாலதான் இந்த பிஸ்னஸ் வேற நம்ம வேற அப்படின்னு பிரிச்சு பார்க்காம ரெண்டையும் ஒன்னா சேர்த்து பார்க்கணும், கனெக்டடா பார்க்கணும், ஒரு அட்டாச்மெண்ட்டோட பார்க்கணும், ஒரு இன்வால்மெண்ட்டோட பார்க்கணும். ஸோ இது உண்மைதானே? உங்களுக்கு என்ன தோணுது எனக்கு சொல்லுங்க. ஏன்னா யாருக்கெல்லாம் லைஃப் நல்லா இருக்கோ அவங்கெல்லாம் பிஸ்னஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. யாருக்கெல்லாம் லைஃப் சுமாரா இருக்கோ, இல்லை ரொம்ப சுமாரா இருக்கோ, இல்லை பூவரா இருக்கோ, அவங்க பிஸ்னஸ் நல்லா பண்ணல அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ ஃபினான்சியல் ஒரு ஸ்டெபிலிட்டி வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட லைஃப் கண்டிப்பாக நல்லா இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் நான் சொன்னேன், உங்க தொழில் நீங்க ரெண்டும் இரண்டரை கலந்துடணும். ஒரு பெரிய அட்டாச்மெண்ட், ஒரு இன்வால்மெண்ட், ஒரு ஒரு கனெக்ஷன் இருந்துச்சுன்னா உங்க லைஃபும் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த டைட்டில் நான் உங்களுக்கு கொடுத்தது. நீங்க நல்லவங்க தான், உங்களுக்கு கருணையான அன்பான ஒரு பாசமான ஒரு ஒரு மனசு இருக்கு, மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்றலாம் டெஃபினட்டா எண்ணம் இருக்கும். இப்படி என்ன மாதிரி உதவி பண்ணலாம்? இப்போ நம்ம பார்ப்போம், ஒரு ஒரு சாலையை கடக்கும்போது ஒரு ஒரு விசிபிளி சேலஞ்சு ஒரு ஒரு பர்சன் வந்து ரோடை கடந்துக்கிட்டு இருக்கார். அப்போ வந்து நீங்க அவரை கையை பிடிச்சி ரோடை கிராஸ் பண்ணி விடுறீங்க. எவ்வளோ அன்பான மனசு, அக்கறையான மனசு, சமூகத்து மேல உங்களுக்கு எவ்வளோ பாசம் இருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா நிரூபிக்கப்படுது. ஆனா இன்னும் உங்களால பணம் கையில வச்சிருந்து, தொழில் கையில வச்சிருந்து சக்சஸ்ஃபுல்லா ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பர்சனை ரோடு கடந்து விடுறது மட்டும் தாண்டி அவரை பசியை போக்கலாம், அவருக்கு ஒரு நல்ல துணி வாங்கி கொடுக்க முடியும், அவருக்கு சாப்பாடு கொடுத்து, அவருக்கு ஒரு தங்குற இடம் கொடுத்து, அவரையும் அவங்க கூட இருக்கிறவங்களையும் அவங்க குடும்பத்தையும் கூட நம்மளால பார்த்துக்க முடியும். அப்போ நீங்க அன்போட இருக்கிறது, கருணையோட இருக்கிறது, பாசத்தோட இருக்கிறது, அக்கறையோட இருக்கிறது எல்லாத்தையும் மேல ஃபினான்சியலா ஸ்டெபிளைஸ்டா இருந்தீங்கன்னா உங்களை மட்டும் இல்ல, இந்த உலகத்தையும் உங்களால பார்த்துக்க முடியும், உங்களை சுத்தி இருக்கிறவங்கள பார்த்துக்க முடியும். இப்போ சமீபத்தில் நம்ம எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு டாடா. டாடா தன்னோட எண்பத்தி மூணாவது வயசுல நம்மளை விட்டு போயிருக்காரு. ஆனா ஒரு திருமணமே செஞ்சுக்காத ஒரு இண்டிவிஜுவல் பேச்சுலர் அவர் சம்பாதிச்ச பணம் மூலமா, அவர் தொழிலை அவரோட ஹைலி கனெக்டடா வச்சுக்கிட்டது மூலமா, தொழிலும் அவரும் ஒன்னா இரண்டரை கலந்தது மூலமா எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் குடும்பங்களுக்கு, எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் மக்களுக்கு, இன்னும் சொல்ல போனா ஒரு நாட்டுக்கே மிகப்பெரிய சப்போர்ட்டா அவரால் இருந்திருக்க முடியுது இல்லையா? ஸோ அதனால ஒரு பிஸ்னஸோட ஹைலி கனெக்டடா நம்ம மாறணும், அதோட இரண்டரை கலந்துடணும் அப்படிங்கிறது தான் நான் எதிர்பார்க்குற ஒரு விஷயம். சமீபத்தில் நிறைய பேரை நான் பார்க்குறேன், almost ninety percentage of the people, அது நான் மொத்தமாக பிஸ்னஸ்ல சொல்கிறேன். இன்னும் சொல்ல போனால் நம்ம இருக்கிற இந்த பியூட்டி பார்லர் சலூன் இண்டஸ்ட்ரியிலையும் நிறைய பேர் அந்த பிஸ்னஸ் ஃபோக்கஸ் தாண்டி இருக்காங்க. நான் உங்கள்கிட்ட எல்லாம் கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, வேற என்ன உங்களுக்கு கொடுத்துட போகுது?
நீங்கள் ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது என்ன கொண்டு போக போறீங்க, எவ்வளோ கொண்டு போக போறீங்க? இந்த கேள்வி எத்தனை நாள் உங்களுக்குள்ள இருந்திருக்கும்? ஸோ ஒரு நாள் நீங்கள் வீட்டுக்கு ஈவினிங் காசு கொண்டு போகும்போது தான் அந்த வீடு நல்லா இருக்கும். அந்த வீடு நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்கிறவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ மொத்தத்தில் உங்கள் வீடும் உங்கள் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் தொழில் மூலமாக வீட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் எடுத்து கொண்டு போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதனால எவ்வளோக்கு எவ்வளவோ நீங்கள் உங்கள் பிஸ்னஸோட கனெக்டடாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பிஸ்னஸ் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் சொல்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சினிமாவில், சீரியல்ஸில், புக்கில் எல்லாம் நம்ம படிப்போம், பணம் நல்லதில்லை, பணம் பணம்னு அலையக்கூடாது, பணக்காரங்க கெட்டவங்க, பணம் ஆசை பிடிச்சவங்க, பணம் பேய் அப்படின்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. நீங்கள் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க, பணம் இல்லாமல் என்ன செய்ய முடியும்னு? பணக்காரர்கள் நல்லவர்கள், பணம் நல்லது, நம்மளும் பணம் சம்பாதிக்கலாம், நம்ம சம்பாதிச்சா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், நம்ம குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம லைஃப் நல்லா இருக்கும், இந்த சமூகத்துக்கு நம்மளால உதவி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை நம்ம உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னா பணம் நல்லது, பணத்தால நல்லது நிறைய செய்ய முடியும். அப்ப பணம் எங்கிருந்து வரும்? நம்ம தொழில இருந்து தான் வரும். இந்த தொழில இருந்து பணம் வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த தொழிலை எவ்வளோக்கு எவ்வளோ நேசிக்கிறோமோ, தொழிலை எவ்வளோக்கு எவ்வளோ காதலிக்கிறோமோ, தொழிலை எவ்வளோக்கு எவ்வளோ அட்டாச்சா கலந்துடுறோமோ, அந்த தொழிலோடவே வாழ்றது, அந்த தொழிலோடவே சுவாசிக்கிறது, அந்த தொழிலோடவே தூங்குறது, அந்த தொழிலோடவே பயணம் பண்றது, அந்த தொழிலோடவே வாழ்க்கை நடத்துறது, இப்படி ஒரு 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 ஸ்டேட், இப்படி ஒரு ஒரு நிலை நமக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த தொழில் செய்யற மாதிரி ஒரு பெயினே நமக்கு இருக்காது. ஒரு இடத்துல ஒரு ஒரு ஃபோரம்ல வந்து ஒரு அம்மா நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கும்போது ஐ ஆம் டூயிங் பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னுச்சு. அந்த அந்த மென்டார் வந்து அதை திருத்தினார். நான் பார்த்தேன், இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது நம்ம, ஐ ஆம் டூயிங் பிஸ்னஸ் அப்படின்றது உங்களுக்கும் அந்த பிஸ்னஸ்க்குமான இடைவெளி காட்டுது. I am into the business அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாங்க. ஸோ இதோட மீனிங் சமீபத்தில் தான் எனக்கு புரியுது. இது மற்றதெல்லாம் வேணா செய்யலாம், நான் வேலை செய்கிறேன், நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க மட்டும் நான் தொழில் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறத தாண்டி நான் தொழிலுக்குள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்லணும், நான் தொழிலாகவே மாறிட்டேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்றது தான் சரியான ஒரு நிலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் தொழிலோட, அது எவ்வளோ சின்ன தொழிலாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய தொழிலாக இருந்தாலும், நீங்கள் விரும்பி நம்பி தேர்ந்தெடுத்த உங்கள் தொழில், அந்த தொழிலோட இரண்டரை கலந்துருங்க. அந்த தொழில் உங்களுக்கு எல்லாமே கொடுக்கும். உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும், உங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்கும், ஆஹ் உங்க குடும்பத்துக்கு ஒரு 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 பாதுகாப்பு கொடுக்கும். உங்க குழந்தைங்களை அது மூலமா நல்லா படிக்க வைக்க முடியும். உங்க மொத்தத்துல உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஏன்னா இந்த தொழில் தான் குடும்பத்தை வந்து நல்ல விதமா கொண்டு போறதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு ஆதாரமா அமையும். இந்த மாசம் ரொம்ப நல்ல மாசம். நிறைய செலிப்ரேஷன் இருக்கும், நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும், நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாசத்துல தான் கிறிஸ்மஸ் வருது. இந்த மாசத்தோட எண்டில் தான் நம்ம நியூ இயர் பார்க்க போறோம். ஸோ எல்லா செலிப்ரேஷன், ஃபங்க்ஷன்ஸ், வெட்டிங்ஸ், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால உங்களை இன்னும் ரீஃப்ரெஷ்ஷாக மாற்றிட்டு இந்த தொழிலில் இன்னும் ஹைலி இன்வால்வ்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களால் சம்பாதிக்க முடியும். நீங்கள் சம்பாதிச்சீங்கன்னா உங்கள் பர்ஸ், உங்களோட இ வேலட், உங்களோட பேங்க் பேலன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி, உங்கள் லைஃப் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால இந்த மாசத்தை பெரிய அளவில் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். முறை நிறைய பேருக்கு நம்ம thanks சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். அதுவும் குறிப்பாக இந்த நம்ம வருஷம் வருஷம் எடுக்கிற அந்த குறும்படத்துக்கு சப்போர்ட் பண்ண அந்த பீப்புள் எந்த விதமான ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம கூட வந்து இருந்து அவங்க அவங்களோட வாலண்டியராக வந்து தங்கியிருந்து அந்த அந்த சப்போர்ட் பண்ணி அதை எடுத்து முடிக்கிறதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஃபினான்சியலாக சின்ன சின்ன முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ பியூட்டி கிளப் முகல் உலகத்திலோட மிகப்பெரிய குடும்பம் அப்படின்னு வார்த்தைகளால் மட்டும் சொல்லாமல் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக அந்த குறும்படம் வந்திருக்கு. ஸோ ஜனவரி அஞ்சாம் தேதி நீங்கள் பார்க்க தான் போறீங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த சமூகத்தில் உருவாக்கணும், அந்த ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட் பீப்புளோட எண்ணத்துல ஒரு ஒரு மறுமலர்ச்சி உருவாக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். நிறைய ப்ரிப்பரேஷன் நடக்குது. நிறைய பேர் கல்ச்சுரல்ஸ் பண்றாங்க கோயம்புத்தூர்ல இருந்து, சென்னையில இருந்து, அண்ட் இப்போ சமீபத்தில் கூட கடலூர்ல இருந்து கேட்டாங்க. நிறைய ப்ரிப்பரேஷன் நடக்குது. எல்லா பெரிய பீப்புளும் இந்த டேக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இந்த பியூட்டி பார்லர் சலூன் இண்டஸ்ட்ரி முழுக்க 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 ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு நாள் ஜனவரி மாசம் அஞ்சாம் தேதி நம்மளோட ஆனுவல் கான்ஃபரன்ஸ். அந்த நாளுக்காக நீங்களும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பச்சை கலர் ட்ரெஸ் ஏன் போட சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நமக்கும் பொறுப்பு இருக்கு, பியூட்டிஷியன் ஆகிய நமக்கும் பொறுப்பு இருக்கு இந்த பூமி மேல, இந்த சுற்றுப்புற சூழல் மேல. இந்த பசுமை அப்படிங்கிறது தான் இந்த உலகத்தோட நிரந்தரம். இந்த பசுமையா இருந்தா மட்டும்தான் அந்த பூமி நல்லா இருக்கும், நம்ம நல்லா இருக்க முடியும். அந்த பசுமை கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிக்கிட்டு வர்றதை நம்ம எல்லாருமே பார்க்குறோம். யாரோ செய்யட்டும், அரசாங்கம் செய்யட்டும், ஆஹ் யார் யாரோ செய்யட்டும் அப்படின்னு நம்ம நினைக்காம பியூட்டிஷியனான நமக்கும் இந்த பசுமை மேல அக்கறை இருக்கு, இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லியா நம்ம இருக்கணும், பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த வருஷத்தை சேவ் கிரீன் அப்படின்ற பசுமையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் அப்படின்ற ஒரு கண்டென்ட் எடுத்திருக்கோம். அதே மாதிரி லாஸ்ட் இயர் மாதிரியே நீங்கள் இந்த துணி வாங்குறது, ஆர்னமெண்ட் வாங்குறது, அக்சசரிஸ் வாங்குறது, ஜுவல்லரி வாங்குறது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு இயற்கையாக இருக்கிற ஒரு காதி, ஹேண்ட்லூம், கைத்தறி, அதையும் இதை வந்து பெரிய பெரிய ஷோரூமில் போய் வாங்காமல் தெரு ஓரங்களில், சாலை ஓரங்களில், இந்த எங்கெல்லாம் இந்த ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், நெசவாளர்கள் இருக்கிறாங்களோ அங்கே அவங்கள்ட்ட வாங்கி அவங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றுறது மூலமா நீங்க இந்த சமூகத்துக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இந்த கண்டென்ட் எடுத்திருக்கோம். எல்லா ஊர்ல எல்லாருமே ரெடியா இருக்கீங்க. நிறைய ட்ரெயின்ஸ் வந்து அந்த பர்டிகுலர் டே புக் ஆயிருக்கு சென்னைக்கு வர்றதுக்காக. உங்களோட தோழிகள், உங்களோட நட்புகள் எல்லாருமே அங்கே இருப்பாங்க. அங்கே வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும், நிறைய மோட்டிவேஷன் இருக்கும், நிறைய ரீஃப்ரெஷ்மெண்ட் இருக்கும், நிறைய ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்கும். உங்க இந்த ஒரு நாள் உங்களோட வாழ்க்கையை, உங்க தொழிலை, உங்க ப்ரொஃபஷனை பெரிய லெவலுக்கு கொண்டு போவோம் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இது. ஸோ நீங்க வரும்போது உங்க ஊர்ல யாரெல்லாம் வராங்க அவங்களோட கனெக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ அவங்க வரும்போது அவங்க கூட சேர்ந்து பஸ்லயோ, அவங்க கூட சேர்ந்து கார்லயோ, அவங்க கூட சேர்ந்து ட்ரெயின்லயோ, அவங்க கூட சேர்ந்து ஃப்ளைட்லயோ ஒன்னா வரும்போது அந்த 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 கனெக்டிவா இருக்கிற அந்த ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப பெரிய அழகான ஒரு விஷயம். பியூட்டி கிளப்ல எப்பவுமே சொல்லுவோம், நீங்க ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா முதல்ல பக்கத்துல இருக்கவங்களோட கனெக்ட் ஆகிக்கிங்க, அவங்களோட நம்பர் வாங்குங்க அப்படின்னு சொல்லுவோம். எதுக்கு அப்படின்னா ஒரு ஒரு கம்யூனிட்டியை, ஒரு குடும்பத்தை நம்ம பில்ட் பண்றோம். ஸோ அதோட அடிப்படையே அதுதான். அதே மாதிரி நீங்க இந்த கான்ஃபரன்ஸுக்கு வரும்போது ஒரு ஆயிரம் பேரோட கனெக்டிவிட்டியை நீங்க வந்து கனெக்ட் பண்றீங்க. திரும்பி போகும்போது நீங்க ஒரு ஆயிரக்கணக்கான பீப்புளோட கனெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச இடம், உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ், உங்களுக்கு பிடிச்ச நண்பர்கள், உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, அந்த நாள் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நாளா உங்களுக்கு அமையணும். அங்கே நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும், குறும்படம் இருக்கு, சாங்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். அண்டு அது கரெக்டாக அந்த தருணத்தில் சொன்னாதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக அமையணும். ஒரு நல்ல பிஸ்னஸ் கிடைக்கணும் உங்களுக்கு. அந்த பிஸ்னஸ் மூலமாக உங்கள் லைஃப் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். இன்னும் ஒரு ஒன் ஒரு மாதம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே உங்களால் ஒரு இடம் வாங்க முடியுமா, ஒரு வீடு கட்ட முடியுமா, ஒரு கார் வாங்க முடியுமா, ஒரு டூ வீலர் வாங்க முடியுமா, ஜுவல்லரி வாங்க முடியுமா, ஏதோ ஒன்று செஞ்சுட்டு ஒரு வெற்றிகரமான ஒரு பிஸ்னஸ் பர்சனாலிட்டியாக நீங்கள் வாங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாரையாவது கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சிங்க, இந்த பிஸ்னஸில் அவங்களுக்கும் ஒரு இன்வால்மெண்ட்டை கிரியேட் பண்ணணும், கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கூட்டிகிட்டு வாங்க. எதுவாக இருந்தாலும் முன்னாடியே நீங்கள் ஃபோன் பண்ணி ரிசர்வ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒவ்வொரு செகண்டும், ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு மணியும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு வருடமும், ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் உங்கள் வாழ்க்கை அழகாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும்.
அதுக்கு என்னால் முடிஞ்ச, பியூட்டி கிளப்பால் முடிஞ்ச என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்களாலும் கண்டிப்பாக என்னால் சப்போர்ட் பண்ண முடியும். நான் ஏதோ ஒரு மூலையில் இருக்கேன், நீங்கள் ஏதோ ஒரு தூரத்தில் இருக்கீங்க, இவர் என்ன பண்ணிடுவார், பண்ண முடியும், அவர் நம்மலாம் கேட்டால் ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது மூலமாக நீங்கள் நல்லா இருந்தீங்க, உங்கள் ஃபேமிலி நல்லா இருந்துச்சு, உங்கள் பிஸ்னஸ் நல்லா இருந்துச்சுன்னா அந்த திருப்தி எனக்கு மிகப்பெரிய ஒரு திருப்தி. அந்த திருப்தியை அடையிறதுக்காக உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுறதுக்காகவும் நானும் என் டீமும் தயாராக இருக்கோம். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான உலகை படைப்போம். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல அழகான மாதத்தோட முதல் நாளில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நானே தான். All the best.